அண்ணே,
என்ன அண்ணன் கூப்பிடாத. உன் அண்ணனா இருந்தனா இந்நேரம் அவனை ஓங்கி அரைஞ்சிருப்பேன். அரையட்டுமா?
அண்ணே, நான்
என்ன என்ன சொல்ல போறேன்? இவரை நான் விரும்புறேன், உயிருக்கு உயிரா நேசிக்கிறேன், இவரையே தான் கல்யாணம் பண்ணி போறேன்னு. ஒரு தங்கச்சி ஒரு அண்ணங்காரன் இந்த நிலைமையில பார்த்தா என்ன செய்வான் தெரியுமா? கண்டந்துண்டமா வெட்டி போட்டுருவான். என்ன மாப்பிள பயந்துட்டீங்களா? ஆனா நான் அப்படி இல்லை. என் தங்கச்சிக்கு இந்த வயசுல இவ்வளவு தைரியமான்னு ரொம்ப சந்தோஷப்படுவேன். என்னாலேயே சாதிக்க முடியாது என் தங்கச்சி சாதிச்சிருக்கு இல்லையா? மனசுக்கு பிடிச்சவனையே ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கணும், அதான் நியாயம். அதுக்காக இப்படி டூயட் பாடுறதெல்லாம் அநியாயம். இதெல்லாம் ஓல்டு ஸ்டைல். மஞ்சு, உங்க கல்யாணத்தை பத்தி எப்போ எங்க யாருக்கிட்ட பேசணுமோ நானே பேசி முடிச்சு வைக்கிறேன். ஓகே மஞ்சு, ஹாஸ்டலுக்கு போ. மாப்பிள, தங்கச்சி பொம்பளைங்க ஹாஸ்டலுக்கு போகுது, நீங்க எங்க அந்த பக்கம் வாங்க, சூடா டீ அடிப்போம்.
வீட்டுக்கு.
ஹலோ, எட்டு செருப்பேன். தனா தனா, யார் இந்த கிளிய கொண்டாந்து மாட்டினது?
என்னங்க? நம்ம கண்ணன் தான் அழகா பேசுமே, ஏதாவது பேசுச்சா?
ம், உன் மக மாதிரி அழகா பேசுச்சு, போய் கேளு.
என்னம்மா பாத்தீங்களா எவ்வளவு அழகா பேர சொல்லி கூப்பிடுதுன்னு?
அப்படின்னு சொல்லலையா? உன் மகனுக்கு என்ன திட்டணும்னு ஆசையா இருக்கு, அதனாலதான் கிளிய விட்டு திட்டுறான். பரவாயில்ல, நேர்லயே திட்ட சொல்லு.
புறப்படுங்க குழந்தை மாதிரி.
ஐயா ஐயா, கொஞ்ச நேரத்துங்க ஐயா. ஐயா வணக்கம் ஐயா.
என்னப்பா
மறுபடியும் மறுபடியும் தொந்தரவு கொடுக்கறதுக்கு ஐயா என்ன மன்னிக்கணும் ஐயா. எப்படியாவது ஒரு வேலை போட்டு கொடுங்க ஐயா.
ஃபேக்டரியில வேலை காலியே இல்லப்பா. நான் தான் அன்னைக்கு உங்ககிட்ட சொன்னனே.
ஐயாவுடைய மனசுல ஒரு இடம் கிடைச்சிருச்சுன்னா நிச்சயம் எனக்கு வேலை கிடைச்சிரும் ஐயா. ஐயா
மனசுல இடமா? இப்ப என் மனசுல இடமே இல்ல, ஃபுல் ஆஃப் ப்ராப்ளம்ஸ்.
ஐயா அப்படி சொல்லாதீங்க ஐயா.
வண்டி விடப்பா.
ஐயா தயவு பண்ணுங்க ஐயா. ஐயா ஐயா ஐயா.
நீ வந்து எங்க கூட சீட்டாடுறியே, உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன நினைப்பாரு?
ரொம்ப ஃபீல் பண்ணுவாரு, அவரால் ஆட முடியலையேன்னு.
என்ன கண்ணா இப்படி சொல்ற? நான் மட்டும் உன்ன மாதிரி பணக்காரனா இருந்தேன்னா எங்க அப்பா பேச்ச மீறி நடக்கவே மாட்டேன்.
ஒப்பா எங்க இல்லைங்கிற தைரியத்துல பேசுற. ஏய், ஒப்பா அவனை கலெக்டர் சொல்றாரு, ஆயிரியே.
அதை எப்படி முடியும்? அதுக்கெல்லாம் படிப்பு வர வேணாம்.
அங்கதான் பிரச்சனையே. எல்லாரும் கலெக்டர் ஆயிட்டா அப்புறம் பியூன் வேலை யார் பாக்குறது? அவன் அவனுக்கு என்னென்ன வருதோ அதை தான் செய்யணும். இப்போ நமக்கு ரம்மி வருது, சீட்டை போடு.
நான் பாதியிலேயே ஆட்டத்தை முடிச்சுக்கிறேன், எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்.
டேய், நீ போட்ட கார்டுல அவனுக்கு ஒண்ணுக்கு வந்துருச்சு, எனக்கு என்ன வருது பாப்போம்.
டேய் குமார், இங்க வா.
ஏய், எதுக்கு?
உனக்கு பிடிக்காத விஷயம், நீ உட்காரு. டேய் வாடா.
எதுக்கு கூப்பிடுறான்?